அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர்ல நடைபெற இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆவணி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் குறித்த தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அங்காளம்மன் திருக்கோயிலில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தன்று ஊஞ்சல் உற்சவம் நடைபெறு நடைபெறுவது மிகவும் விசேஷமான ஒன்று. ஊஞ்சல் உற்சவம் நடைபெறும் பொழுது கோவில் பூசாரிகளும் பக்தர்களும் அம்மன் பாடல்களையும் தாலாட்டு பாடல்களையும் பாடி விசேஷ தீபாராதனையும் நடைபெறுவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஆவணி மாதம் இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையன்று இரவு பத்து முப்பது மணிக்கு மேலே அருள்மிகு மேல்மலையனூர் அங்காளம்மனுக்கு ஆவணி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் நடைபெற இருக்கு. மீண்டும் ஒரு முறை இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையன்று இரவு பத்து முப்பது மணிக்கு மேலே அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் நடைபெற உள்ளது. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.